வணக்கம், வாங்க. இன்னைக்கு நாம இந்து மதத்தோட ரொம்பவே தனிப்பட்ட, அதே சமயம் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம். அதுதான் பூஜை, அதாவது வழிபாடு. நம்மள பல பேர், அதுவும் தினமும் பூஜை பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? சரி, இன்னைக்கு பூஜை பண்ணலான்னு பார்த்தா வீட்ல பூவே இல்லையே, இப்ப என்ன பண்றதுன்னு ஒரு சின்ன குழப்பம் வந்திருக்கும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஊதுபத்தி ஏத்துனா சில பேருக்கு அந்த புகையால அலர்ஜி வரும், மூச்சு முட்டும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் நாம தினசரி வாழ்க்கையில சந்திக்கிற சவால்கள் தான்.
இதெல்லாம் சும்மா நாம யோசிக்கிற கேள்விகள் இல்ல. நிஜமாவே ஆன்லைன்ல பல பேர் இந்த மாதிரி சந்தேகங்களுக்கு வழிகாட்டுதல் கேட்டு போடுற போஸ்ட்ஸ் தான் இது.
சரி, அப்போ இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். இந்த பூஜைங்கிற சடங்கோட அடிப்படை கொள்கை என்னன்னு நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நமக்கே பதில் கிடைச்சிடும்.
பாருங்க, நம்மளோட எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் பகவத்கீதையில இருக்கிற இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்துல அடங்கியிருக்கு. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அன்புடனும் பக்தியுடனும் ஒரு இலை, பூ, பழம் இல்ல கொஞ்சம் தண்ணி, இதுல எதை கொடுத்தாலும் நான் ஏத்துப்பேன்னு பகவான் சொல்றாரு.
இந்த கான்செப்டுக்கு பேரு தான் பக்தி. அதாவது நீங்க என்ன பொருள் கொடுக்கறீங்கன்றதை விட எவ்வளவு அன்போட எவ்வளவு உண்மையா கொடுக்கறீங்கன்றது தான் முக்கியம். அந்த உணர்வு, அந்த பாவம் தான் கடவுள்கிட்ட போய் சேரும்.
சரி, இப்போ இந்த மாற்று வழிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவா ஒரு பூஜை முறை எப்படி இருக்கும்னு முதல்ல பாத்திரலாம் வாங்க.
இத சிம்பிளா சொல்லணும்னா, உங்க வீட்டுக்கு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள எவ்வளவு அன்பா மரியாதையா வரவேற்பீங்க? அதே மாதிரி தான் இதுவும். நாம தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறோம்.
இதுல ரொம்ப பொதுவான எளிமையான ஒரு முறைதான் பஞ்சோபசார பூஜை. பேர்லே இருக்கு பாருங்க, பஞ்சோ, அதாவது 5 விதமான அர்ப்பணிப்புகள். கந்தம் அதாவது வாசனை, புஷ்பம் அதாவது பூ, தூபம் அதாவது ஊதுபத்தி, தீபம் அதாவது விளக்கு, அப்புறம் நைவேத்தியம் அதாவது உணவு. நம்மளோட 5 புலன்களையும் ஈடுபடுத்துற மாதிரி எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க பாத்தீங்களா?
சரி, இப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நம்ம கிட்ட இந்த பொருட்கள் இல்லைன்னா என்ன பண்றது? அதுக்கு தான் இப்ப தீர்வு பார்க்க போறோம்.
ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம சாஸ்திரங்கள்லயே இதுக்கு ரொம்ப பிராக்டிக்கலான மாற்று வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. பூ இல்லையா, பரவாயில்ல, அக்ஷதை யூஸ் பண்ணுங்க. ஊதுபத்தி புகைக்கு அலர்ஜியா, கவலைப்படாதீங்க, வேற வழிகள் இருக்கு.
சோ இதிலிருந்து என்ன தெரியுது? உங்களுக்கு ஒருவேளை அலர்ஜி இருக்கலாம், இல்ல சில பொருட்கள் கிடைக்காம கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் உங்க சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்க வழிபாட்டை நீங்க மாத்திக்க முடியும். அதுதாங்க இங்க முக்கியமான பாயிண்ட்.
ஆனா நில்லுங்க, கதை இதோட முடியல. இதையே நாம இன்னொரு படி மேல கொண்டு போலாம். எந்த ஒரு பொருளுமே இல்லாம வெறும் மனசால மட்டுமே பூஜை பண்றத பத்தி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
அந்த ஆழமான விஷயத்துக்கு பேர் தான் மானச பூஜை, அதாவது மனதால செய்யப்படுற வழிபாடு. இதுல உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நீங்க உங்க கற்பனையிலேயே உருவாக்கிக்கலாம்.
சிவமானச பூஜைன்னு ஒரு பழமையான பாடல் இருக்கு. அதுல சொல்ற மாதிரி ரத்தின கற்கள் பதிச்ச சிம்மாசனத்திலிருந்து மல்லிகைப்பூ மாலை வரைக்கும் எல்லாமே என் இதயத்துல, என் மனசுல நானே உருவாக்குறேன்னு சொல்றாங்க. எவ்வளவு சக்தி வாய்ந்த வரி பாருங்க.
அதாவது உங்க மனசே கோயிலா மாறிடுது. உங்க எண்ணங்கள் ஒவ்வொன்னும் நீங்க படைக்கிற நைவேத்தியம் மாதிரி. சொல்லப்போனா இதுதான் பக்தியோட உச்சக்கட்ட நிலைன்னே சொல்லலாம்.
இந்த நிலையை அடைஞ்சிட்டா உங்க ஆன்மாவே தெய்வமாயிடும். உங்க உடம்பு கோயில், நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் பூஜை. ஏன், உங்க தூக்கம் கூட ஒரு விதத்துல சமாதி நிலைதான் சொல்லப்படுது.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நாம நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? நீங்க படைக்கிறது ஒரு பூவா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன அரிசியா இருக்கலாம், ஏன் மனசுக்குள்ள ஒரு நல்ல எண்ணமா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அதுக்குள்ள உங்க பக்தி இருந்துச்சுன்னா போதும், அதுதான் உண்மையான அர்ப்பணிப்பு.
அப்போ நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே ஒரு அர்ப்பணிப்பு தான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி பார்த்தா இன்னைக்கு நீங்க முத முதல்ல அர்ப்பணிக்க போற விஷயம் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.